வணக்கம் அன்பு சொந்தங்களே. இலக்கு இல்லாத வாழ்க்கை விளக்கு இல்லாத வீட்டுக்கு சமம். எப்படி ஒரு வீட்டுக்கு விளக்கு இல்லாமல் இருந்தால் இருண்டு போகிறதோ, அது மாதிரி ஒரு வாழ்க்கைக்கு இலக்கு என்பது இன்றியமையாதது. அந்த இலக்கு, ஒரு லட்சியம், ஒரு கொள்கையை வைத்து கொண்டுதான் வாழ்க்கை நிர்ணயிக்கப்படுகிறது. லட்சங்களாக எத்தனையோ லட்சங்கள் நம்மிடத்திலே இருந்தாலும் ஒரு லட்சியம் இல்லாமல் அந்த லட்சத்தை வைத்து ஒன்றுமே செய்ய முடியாது. எத்தனையோ கோடிகள் இருந்தாலும் நம்மிடத்திலே ஒரு சரியான கொள்கை இல்லாது அந்த கோடியை வைத்து நாம் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆக லட்சியம், கொள்கை, இலக்கு என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே இன்றியமையாததாகும். நதியாக இருந்தால் நகர்ந்துதான் நகர்ந்து செல்ல வேண்டும். அதுபோல் மரமாக இருந்தால் வளர்ந்து நிழல் கொடுக்க வேண்டும். அதுபோல் முயற்சி என்ற அந்த இலக்கு இருந்தால்தான் இந்த வாழ்க்கையும் முத்தாய்ப்பாக அமையும் என்பதில் ஐயமில்லை. ஆகவே நமது வாழ்க்கையை, நமது எதிர்காலத்தை தீர்மானிப்பது எது என்றால் நமது இலக்கு, கொள்கை, லட்சியம். கொள்கை இல்லாமலோ லட்சியம் இல்லாமலோ இலக்கு இல்லாமலோ நீங்கள் எந்த ஒரு வெற்றியையும் எளிதாக பெற்றுவிட முடியாது. ஆக தீர்மானியுங்கள். Well begun is half done என்கிறார்கள். அதாவது எந்த ஒரு வேலையையும் செய்வதற்கு முன்பு நீங்கள் தீர்மானிக்கின்றீர்கள் அல்லவா, அந்த தீர்மானமே பாதி வேலை முடிந்ததற்கு சமம். ஆக நீங்கள் அந்த இலக்குவை மனதிலே வைத்துக்கொண்டு நடைபோடுங்கள். வாழ்க்கை வளமானதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.